தன்னை சிலர் பகடைக்காயாக பயன்படுத்தி விட்டதாகவும் பலரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து தான் பேசியிருக்க கூடாது எனவும் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் குரலில் ஒரு ஆடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
I realise sir, I realise sir, I supported the wrong பீப்புள்னு எனக்கு தெரிய வருது சார்.
தப்பு.
அவசியம் இல்லை, அது பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளோ பர்சனலாக எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பர்சனலாக பேசுகிறது இது ஆ இல்லை சார், நான் அது பர்சனலாக தொட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பிரச்சனைகள்.
நான் இப்போ பர ஃபேமிலின்னு சொன்னீங்கன்னா ஃபேமிலி பாலிடிக்ஸ் நான் பேசி தான் ஆகணும். அஸ் அ ஜேர்னலிஸ்ட் நான் அந்த ஃபேமிலி பாலிடிக்ஸை தொட மாட்டேன்னா personal I should not have touched it sir.
நான் ஃபேமிலி பாலிடிக்ஸ் சொல்லல, அவங்களோட personal.
நான் அதை பண்ணிடக்கூடாது சார். நான் நான் நம்புகிறேன். நான் பர்சனலாக பேசியிருக்கூடாது. ஃப்யூச்சரில் I have to survive sir. எனக்கு இது ஜேர்னலிசம் தவிர வேறு தொழில் தெரியாது. என்ன ஐ சர்வைவ். ஸ்லீசி கண்டென்ட்டை கொடுத்து I am corrupting the society and feeding தம்ன்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்காக நான் அலோவ் பண்ணியிருக்கேன், அதையும் சொல்கிறேன். But that is the only way அவுட்டுன்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் மாறித்தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.